சுவையான பட்டாணி சாதம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன நம்மள மத்தியானம் லஞ்சு பண்ண போகிறோம். மணி பன்னெண்டரை ஆயிட்டு, பன்னெண்டரையா பன்னெண்டரை ஆயிட்டு. மத்தியானம் நம்ம லஞ்சு ரெடி பண்ண போகிறோம். திடீர்னு முடியுதா பட்டாணி சாதம் பண்ண போகிறோம். பட்டாணி சாதத்துக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஜார் எடுத்துருக்கேன், ரெண்டு பட்டை எடுத்திருக்கேன், சோம்பு, கிராம்பு, ஜாதி பத்திரி ஒரு மேலே மேலே ஒரு துண்டு, ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். இது ஜாரில் போடவும். அப்புறம் நாலு பச்சை மிளகா, நம்ம அதில் சாதத்துக்கு போட வேண்டியதில்லை, அதனால் நாலு பச்சை மிளகா. காரம் பார்த்து போடுங்க, நானே பார்த்து தான் போடணும். பச்சை மிளகா கொஞ்சம் காரம் இருக்கும். மூணு பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். ஒரு ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பூண்டு ஒரு பத்து பல் இருக்குது பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பத்து பதினஞ்சு போட்டுக்கலாம், நம்ம சாதகத்துக்கு தான் தகுந்த மாதிரி. அப்புறம் புதினா தழை இதிலே போட்டு அரைச்சிக்கலாங்க. புதினா தழை, கொத்தமல்லி, ஓ அது வதக்கிறதுக்கு இருக்குது. இது நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ குக்கர் காஞ்சிட்டு நம்ம அதுக்கு இப்போ அதில் நம்ம போடுறது வந்து பிரிஞ்சி இலை ரெண்டு, அண்ணா அன்னாச்சி பூவா ஸ்டார் பூ ஒன்று, ரெண்டு ஏலக்காய் போட்டுடலாம். நம்ம அதுலேயும் போட்டிருக்கோம், இருந்தாலும் ரெண்டு ஏலக்காய் போட்டுருவோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டோமா? இப்போது ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை போட்டோம். இப்போ நம்ம இந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், பொடி பொடியாக போட்டுக்கலாம்.
அதாவது தேங்காய் பால் ஊற்றி நம்ம பட்டாணி சாதம் பண்ண போகிறோம். நான் பட்டாணி ஊற வச்சது பட்டாணி ஊற வச்சது நான் ரெண்டு விசில் போட்டு வேக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம சாதம் வந்து ரெண்டு ரெண்டு மூணு விசில் தான் இருக்குமா, ஏன்னா அது ஊற வச்ச பட்டாணி கொஞ்சம் வேவு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நம்ம முதல்ல நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். நம்ம சாதத்துலேயும் போட்டு வேக வச்சு அரிசியிலும் போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வேகணும்னா நம்ம திருப்பி ஒரு விசில் போட்டுக்கலாம். அரிசி நான் வந்து ஒன்றே காப்படி இந்த ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளரும் கொஞ்சம் அரிசியும் எடுத்துருக்கேன். தேங்காய் பால் ஒரு தேங்காய் எடுத்துருக்கேன். குட்டி தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது நம்ம அரைச்சி வச்ச புதினா தழை, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். அதிலே நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம். கொத்தமல்லி தழை போட்டுக்குவோம். வாசனை இருக்கா? அது நல்லா வதங்கிடுச்சுங்க. எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த பட்டாணி போட்டுக்கலாம். இந்த பட்டாணி வேக வச்சு தண்ணியை நம்ம போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, சோம்பு எடுத்துருக்கேன். நான் வந்து இந்த ஒரு ட இப்போ நம்ம அளந்தே ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. அப்போ நம்ம இது ஒரு டம்ளர் பால், தேங்காய் பால் வேணுமா? ஒன்றரை டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணி இருக்குது ரெண்டு. ஏற்கனவே நம்ம பட்டாணி வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு நம்ம ஒன்றரை டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஒன்றரை டம்ளர் பால் ஊற்றிருக்கேன், ஒரு அரை டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி போதும். இப்போ நம்ம அரிசியும் போட்டுக்கலாம். சாப்பாட்டு அரிசி தாங்க, நல்லா சின்ன சின்னதாக நல்லா இருக்கும் அரிசி. உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காய் பால் டேஸ்ட் தானே. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் போதும். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கு பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இத்தினோண்டு, ரொம்ப இதில் போட்டால் பிடிக்காதுங்க, அதனால் லைட்டாக போட்டுக்கிறேன். அப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், உப்பு.
போட்டதெல்லாம் மசாலா. உருளைக்கிழங்கு வேகம் வேகாத மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். காரம் வேணும், ரொம்ப காரம் வேணும்னாங்க கொஞ்சம் நல்லா போடலாம். ஏன்னா காரம் கம்மி தான். ரொம்ப உருளைக்கிழங்கு மசிச்சாலும் பிசைய முடியாது, அதனால் இந்த இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். லாஸ்ட்டில் தாளிச்சு கையளம்புறேன். அடிசட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, காஞ்சிட்டு கடுகு, கடுகு பொரிஞ்சிச்சு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கி நான் உருளைக்கிழங்கு போட்டாச்சு. நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் கிரேவி ஆகட்டும். இது நம்ம தட்டு கொஞ்சம் அலம்பி இந்த மசாலா எல்லாம் பிடிக்கணும் இல்லைங்களா, இப்போ நம்ம லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது அப்படியே சிம்மில் மசாலா வேகட்டும். உப்பு இதெல்லாம் பிடிக்கணும் இல்லைங்களா, கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சிம்மில் ஆகட்டும். ரெண்டே விசில் ம் ரெண்டே விசில் தான் விட்டுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. நம்ம டேஸ்ட்டு பண்ணலாம்.
இதுக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு மசால். ம் இது சுவையான பட்டாணி சாதம், தேங்காய் பால் பட்டாணி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கூட உருளைக்கிழங்கு மசாலாங்க. நல்லா பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. பட்டாணியோட சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம் கம்மியாக தான் கரெக்டாக போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கும் சரியாக இருக்கும். தயிர் பச்சடி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இதில் கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தது பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக பிடிச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டாட்டா, பை பை. அடுத்த ஒரு வீடியோ மாதிரி சந்திக்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக, அது மறந்து போயிடுது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். <laughs> Tata, bye by.